வணக்கம். இது உங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பிட்ட சாப்பாடு உங்களுக்கு காட்டுறதுக்கு இல்லை. இது வேறு நாட்டு சாப்பாடாக இருந்தாலும் அதை ருசித்து சாப்பிடலாம். மற்றது வந்து ஒரு நாளாவது குடும்பத்தோடு போய் அன்பாக இருந்து கதைத்து மகிழ்கிறதுக்காக வேண்டி சென்ற இடம்தான் இந்த இடம். அந்த நேரத்தில் வந்து நாங்களும் மகிழ்ந்திருந்தோம். அதில் இருக்கிற அந்த க கலை வடிவங்களையும் பார்க்கலாம். இங்கே பாருங்க, வடிவாக இருக்கிறது. அதையும் பார்த்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாட்டிலேயும் என் எவ்வாறு இருக்கிறது என்பதை நாங்கள் பார்த்து கொள்ளலாம். அப்படியால் இது நான் சாப்பாட்டுக்காக வேண்டி காட்டவில்லை. நீங்களும் இதை பார்த்து மகிழுங்கள். ஒன்றாக கூடி நீங்களும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிட்டு மகிழ்கிற தருணங்களை அமைத்து கொள்ளுவோம். நன்றி, வணக்கம்.